எல்லோருக்கும் வணக்கம். ஸோ மந்திர சைத்தன்யா, அந்த வேர்டினுடைய மீனிங், மந்திர சைத்தன்யான்றது என்ன பொருள்ங்க? யாரேனும் சொல்லுங்க, நினைவுல இருக்கிறத சொல்லுங்க. மந்திர சைத்தன்யானா முதல்ல வந்து என்ன பொருள் என்பதை நம்ம வந்து முரளி ஐயா சொல்லாதீங்க, வேற யாராவது சொல்லுங்க.
ஆ. <laughs> அதான் வாயை திறக்கல.
மந்திரத்தை மந்திரத்தை எழுப்புறது டாடா.
Awakening, awakening.
Awakening, மந்திரத்தை எழு- எழுப்புறது.
வேற என்ன, வேற ஏதாவது அதுக்கு வேர்டு ஏதாவது சொல்ல முடியுமா?
ஐயா அதற்கு உணர்வு கொடுத்தல், அதாவது உயிர் கொடுத்தல்னு அர்த்தம் ஐயா.
உயிர் கொடுத்தல், ஓகே. உறக்கத்திலிருந்து எழுப்புறதை விட அதுக்கு உயிர் ஊட்டமாக கொடுக்கறதுன்ற அர்த்தம். ஒரு குருவின் மூலமாக தான் அந்த மந்திரோபதேசம் வந்து கிடைக்கிறது. ஒரு சீடனுக்கு இந்த மனித வாழ்வினுடைய லட்சியம் என்ன, எதற்காக நம்ம பிறந்திருக்கோம், எங்கிருந்து எங்க போயிட்டு இருக்கிறோம், நம்ம இதுதான் நம்ம இலக்கு அப்படின்னு ஒரு ஆன்மீக சாதகன் குருவினுடைய உதவியால தெளிவாக புரிந்து அதுக்கப்புறம் குருவினிடத்திலிருந்து அந்த தீட்சையை வந்து அவன் பெறுகின்றான். இப்ப இந்த மந்திரம் என்பது அப்படி அந்த குருவினிடமிருந்து ஒரு ஒரு சீடன் பெற்றுகின்ற பொழுது பெற்றுக்கொண்ட பொழுது அந்த மந்திரம் வந்து என்ன செய்கிறது? இப்ப அந்த மந்திரத்துக்கு வந்து உயிரூட்டுதல் என்பது சாதகனுடைய முயற்சியிலே அவன் வந்து அது உயிரூட்ட வேண்டும். ஆனா அந்த மந்திரோபதேசமே இனிஷியேஷன் என்று சொல்றோம் ஆங்கிலத்துல, இல்லைன்னா தீட்சை என்று நம்ம சொல்றோம். ஸோ இந்த தீட்சை மூலமாக தான் குருவனிடத்திலிருந்து ஒரு சீடன் வந்து இந்த மந்திர உபதேசத்தை பெறுகின்றான். அப்போ இந்த மந்திரம் வந்து அவனுக்கு வந்து உண்மையிலேயே அதுக்கு உயிரூட்டுகின்ற பொழுது அது என்ன விளைவுகளை அவனுக்கு தருகிறது என்று பார்த்தோமேயானால், முதல்ல அந்த உபதேசம் கொடுக்கின்ற பொழுது, தீட்சை வாங்குகின்ற பொழுது அந்த மந்திர உபதேசமானது தீப ஞானம் என்று சொல்றார் பாபா. வந்து தீப ஞானத்தை கொடுக்கிறது.
அது வந்து தீபனி, மந்த்ராகாத், மந்திர சைத்தன்யா என்ற மூன்று படிநிலைகளை வந்து இந்த மந்திர உபதேசம் பெறுகின்ற பொழுது, தீட்சையை பெறுகின்ற பொழுது ஒரு ஆன்மீக சாதகனுக்கு இந்த மூன்று நிலைகளை வந்து அவன் ஆஹ் முயற்சி செய்யணும். அல்லது அந்த மூன்றினுடைய விளைவுகளை அவன் சரியாக முயற்சி செய்கின்ற பொழுது பெற முடியும். ஸோ இந்த தீட்சை பெறுகின்ற பொழுது அவனுக்கு ஞானம் முதல்ல பிறக்கிறது. ஞானம்னு சொல்லும்போது ரெண்டு விதமான ஞானம் இருக்கிறது. ஒண்ணு பர ஞானம், இன்னொன்னு அபர ஞானம்னு சொல்றோம். அபரா என்று சொன்னா இந்த புற உலக சார்ந்தது, புற உலகம் படைக்கப்பட்ட இந்த உலகத்தினுடைய பிரபஞ்சத்தினுடைய பகுதி அபரா. சோ இந்த படைக்கப்பட்ட பகுதி எல்லாமே பாத்தீங்கன்னா நிலையானது அல்ல, இதெல்லாமே தற்காலிகமானதுதான். அதனால் இந்த தற்காலிகமான உலகத்திலிருந்து எதை பற்றி நீங்கள் அறிந்து கொண்டாலும் தெரிந்து கொண்டாலும் அதனுடைய ரிசல்ட்டும் அதே தான். இதுதான் இந்த அபர ஞானம், புறப்பொருள்களை பற்றி ஒரு மனிதன் பெறுகின்ற அறிவு என்பது. அதை வந்து அறிவு என்று வேணா சொல்ல முடியும், அது ஞானம் என்று சொல்ல முதல்ல ஆன்மீக அறிவுக்கு தான் ஞானம் என்று சொல்ல முடியும். அப்போ இந்த தீட்சையை வாகின்ற பொழுது அவனுக்கு பாபா ஒரு சுலோகம் கொடுத்திருப்பார். அதுல தீப ஞானம் ஜதோ தத்யாத் குறியாத் பாபக்ஷயம் ததஹா அப்படின்ற ஒரு சுலோகம் கொடுத்திருப்பார். ரெண்டு வரி வரும், பட் இதுதான் முக்கியமான ஒரு இது. இதுதான் நமக்கு வேண்டிய விஷயங்கள் சொல்லுது. தீப ஞானம் ஜதோ தத்யாத் குறியாத் பாபக்ஷயம் ததஹா. இந்த ஒரு மனிதன் வந்து குருவினிடத்திலிருந்து ஒரு சாதகன் வந்து தீட்சையை பெறுகின்ற பொழுது என்ன செய்யுது அப்படின்னா, ஞானத்தை தருவதோடு, ஞானம் என்று சொன்னால என்னது, பர ஞானத்தை தான் குறிக்கிறது. பரஞானம் என்று சொல்லுகின்ற பொழுது தன்னை அறிகின்ற அந்த ஞானம்தான். உலகத்துல எல்லா பொருளை பற்றியும் அவன் தெரிந்து கொள்கின்றான், அதெல்லாம் அபர ஞானம். ஆனா நான் யார் என்ற அந்த அவனை பற்றி அறிந்து கொள்வதுதான் உண்மையிலேயே இந்த ஞானம் என்பது, அதுதான் பரஞானம். அப்போ இந்த நான் என்ற ஒன்று இதுதான் இந்த மனிதனுங்களுக்கு பிரச்சனையே என்னன்னா இந்த நான் தான்.
இந்த நான் என்று சொல்லுகின்ற பொழுது, இப்ப நான் வந்து என்னை பார்த்து நான் அப்படின்னு நான் காட்டும் போது, உங்ககிட்ட நான் சொல்லும் போது, இந்த நான் என்ற ஒன்றை என்னிடத்துல இருந்து நான் வந்து எப்படி உங்களுக்கு காட்ட முடியும்? நீங்க என்ன பாக்குறீங்க, நானுன்னு சொல்றேன், நீங்க என்னுடைய இந்த தோற்றத்தை தான் பாக்குறீங்க. நானுன்னு சொல்லும் போது என்னுடைய தோற்றத்தை தான் பாக்குறீங்க. ஆனா உண்மையிலேயே நான் என்பது இந்த தோற்றம் அல்ல. நானுன்னு சொல்றது இந்த உடம்பு வந்து சொல்லல. யார் சொல்றது? நானுன்னு சொல்றது யாருங்க? இப்ப என்னுடைய உடம்பு சொல்லுதா, இல்ல வேற யாராவது சொல்றாங்களா நானுன்னு? இப்ப என்னுடைய குரல் தான் பேசுதானா? என்னுடைய உடலினுடைய உறுப்புகள் தான் வந்து இதெல்லாமே என்னுடைய குரல் வலை மூலமாக நான் என்று சொல்வது என்னுடைய குரல் வலை தான். ஆனா உண்மையிலேயே நான் என்பது எது? யாரேனும் கருத்து சொல்ல முடியுமா?
நான் என்பது
நமது ஆன்மா.
சொல்லுங்க. இப்ப நான் சொல்றேன். இப்ப நான் சொல்றது வந்து என்னோட குரல் வந்து என்னோட குரல் வலை வந்து ஆஹ் நான் என்று சொல்கிறது. ஆனா நான் என்பது யாரு? இந்த உடலா
நான் என்பது இந்த உயிர் சொல்லுகிறதுனா மனம் மூலம் சொல்லுகிறது, மனம் மூலமாக சொல்லுகிறது. இந்த
சொல்வது வந்து அப்ப யாரு?
My feeling, my feeling.
மனம் மனம் தான் சொல்லுது.
மனம் தான் சொல்லுது. இதுதான் உண்மை. அப்போ இந்த நான் என்பது வந்து இந்த உடல் அல்ல. இது வந்து நல்லா மனசுல வச்சுக்கணும். நான் என்று சொல்வது முதல்ல உடலே அல்ல. அதே மாதிரி ஆன்மாவும் பேசாது. ஆன்மா எந்த செயலிலும் ஈடுபடாது. ஏன்னா நம்மளுடைய மனித தோற்றமானது உடல், மனம், ஆன்மா இந்த மூன்று அடுக்குகளை கொண்டது. நீங்க புறத்துல பாக்குறது இந்த உடல். ஆனா இந்த உடல்ல இருக்கக்கூடிய எல்லா அவயங்களையும் ஐந்து உணர்வு உறுப்புகள், ஐந்து செயல் உறுப்புகள், சென்சாரி அண்ட் மோட்டார் ஆர்கன்ஸ் நம்ம சொல்றோம். சோ இது எல்லாமே ஒன்று சேர்ந்ததுதான் இந்த உடம்பு. இப்ப இந்த மனம் வந்து நான் பேசுறேன், பேசணும்னு நினைக்கிறேன், உங்ககிட்ட சில கருத்துக்களை சொல்லணும்னு என் மனம் நினைக்குது. அதுக்கு என்னுடைய உடல்ல இருக்கக்கூடிய இந்த உறுப்புகள் வந்து உதவி செய்யுது, அவ்வளவுதான். நான் மனதில் நினைக்கிற அந்த நினைவு நம்ம இந்த சாப்டர்னுடைய இதுலயே பார்த்தோம். இந்த சிந்தனை தோன்றுகின்ற பொழுதே ஓசை உண்டாகிறது. அப்போ மனதுக்குள்ள வந்து அந்த அதிர்வுகள் உண்டாகின்றது. ஆனா அந்த அதிர்வுகளை நீங்க வந்து வெளியில காட்டணும் அப்படின்னா அந்த குரல் வலை என்ற ஒன்று வந்து அந்த அதிர்வுகளை வந்து அக அதிர்வுகளை, மன அதிர்வுகளை வந்து ஒலி அலைகளாக புறத்துல வந்து அதை கன்வெர்ட் பண்ணி கொடுத்தாகணும். அதுக்கு வந்து ஏன்னா மனம் என்பது எப்படி இருக்குது? இப்ப தேகம் வந்து உங்க கண்ணுக்கு எல்லாருக்குமே தெரியுது, இந்த உடல் தெரியுது.
ஆனா நான் பேசுறது, நான் கையாட்டுறது, கை அசைக்கிறது, கால் அசைக்கிறது, குரலை பயன்படுத்துறது, இது எல்லாமே யாரு சொல்லி நடக்குது அப்படின்னா மனம் சொல்லிதான் நடக்குது. ஆனா அந்த மனமானது இந்த உடம்புக்கு உள்ளதான் இருக்குது, உடம்புக்கு வெளியில இல்ல. அது எப்படி இருக்குன்னா கண்களுக்கு, இந்த புற கண்களுக்கு தெரியாதவாறு அது அரூபமாக இருக்கிறது. அப்ப நான் எப்படி இருக்கேன்? நான் என்ற அந்த மனதிற்கு உருவம் இருக்கா? உருவம் கிடையாது. அப்ப நான் எப்படி இருக்கேன்னா, என்னுடைய ஒரிஜினல் இது, நான் உண்மையிலே யாருன்னா இந்த தேகத்துக்குள்ளார இருக்கிற மனம், அதுதான் நானு. அதை எடுத்து நான் யாருட்டையும் காட்டவே முடியாது. என்னை வந்து காட்டணும் அப்படின்னா இந்த உடம்ப வேணா அடையாளம் காட்டலாம். ஆனா நான் என்று சொல்றது இந்த உடம்பு அல்ல, இந்த உடம்புக்குள்ளார இருக்கிற மனம் தான் நான் என்று சொல்லுது. நான் சொல்வது, நான் என்று சொல்வது மட்டுமல்ல, இந்த உடலை பயன்படுத்தி, இந்த உடல் உறுப்புகளை பயன்படுத்தி அது என்ன வேணா என்னெல்லாம் நினைக்குதோ, மனம் எதெல்லாம் நினைக்கிறதோ அதை வந்து அது ஆக்ஷன்ல கொண்டு வர்றதுக்கு இந்த உடலை பயன்படுத்துகிறது. உடல் இல்லாமல் மனம் தனித்து இயங்க முடியாது. ஆனா அந்த மனதோடு ஆன்மா இணைந்தே இருக்கிறது. ஒரு ஒரு யூனிட்டுக்கும் ஒரு ஒரு ஜீவனுமே தனித்தனி மனம். அதை யூனிட் மைண்டுன்னு சொல்றோம், ஜீவ மனம்னு சொல்றோம். அந்த ஜீவ மனம் என்றால் அந்த மனதோடு ஜீவனும் இணைந்தே இருக்கும், அதை பிரிக்க முடியாது. நீங்க அந்த மன அந்த ஜீவனுடைய ஒரு சிறு பகுதி தான் மனமாக மாறி இருக்கிறது. அந்த மனம் என்ற பகுதி வந்து கரைஞ்சு போயிடுச்சுன்னா, இல்லைன்னு அது இல்லாம ஆயிடுச்சுன்னா அது வெறும் ஜீவனாக மீண்டும் முழுமையான ஜீவனாக மாறிட போறது. மனம் வந்து அங்க இல்லாம போயிடும். அப்போ அந்த ஜீவன் தனித்து நிக்க முடியாது. அதாவது ஒரு பானையில நீங்க வந்து ஒரு குளத்துல இருக்கிற நீரை வந்து ஒரு பானையில நீங்க எடுத்துக்கிறீங்க. இப்போ அந்த குளத்துல இருக்கிற நீரும் அந்த பானைக்குள்ள இருக்கிற நீரும் ஒன்றுதான். இப்போ இந்த பானை என்ற ஒன்றுதான் இந்த குளத்துல இருக்கிற நீரையும் குடத்துக்குள்ள இருக்கிற அந்த பானைக்குள்ள இருக்கிற நீரையும் இடையில தடுத்து நிறுத்துறது. இந்த பானை வந்து உடஞ்சி போயிடுச்சுன்னா, இந்த பானை வந்து நீங்க இல்லாம பண்ணிட்டீங்கன்னா அந்த பானைக்குள்ள இருக்கிற நீரு, அந்த குடத்துக்குள்ள இருக்கிற நீரு அந்த குளத்திலேயே கலந்து போயிடும். அது மாதிரிதான் இந்த மனமானது ஆன்மாவை பிடிச்சு வச்சிருக்கிறது. அதுதான் அடுத்தடுத்த பிறப்புக்கு அந்த ஆத்மாவை கூட்டிக்கிட்டே போயிட்டு இருக்கு. லிபரேஷன் கிடைக்கலங்க. ஏனென்றால் இந்த மனம்தான் எல்லா செயல்களையும் செய்கிறது. ஆனா அது எப்படி இருக்குது? கண்ணுக்கு தெரியாமல் புலன் உணர்வுகளுக்கு அது எட்டாம அது இருக்கிறது. அப்ப நான் என்பது யாருன்னா அருவமாக இருக்கிறது தான் நான்.
ஆனா இந்த அருவமாக இருக்கிறது தான் இந்த உலகத்துல இருக்கிற அத்தனையும் அது தனக்குள்ளார வடிவங்களையும் ஓசைகளையும் வாசனைகளையும் சுவைகளையும் அது இந்த உடலினுடைய உறுப்புகளை பயன்படுத்தி அது எல்லாவற்றையும் அது அனுபவிக்கிறது. இன்பங்களையும் துன்பங்களையும் சுவையையும் எல்லாத்தையும் அனுபவிக்கிறது. இந்த உருவம் இல்லாத ஒன்று இந்த தேகத்துக்குள்ள உட்கார்ந்துகிட்டு அதுதான் எல்லாமே அதை அனுபவித்துக் கொண்டு இருக்கிறது. இப்போ இந்த ஆனா உண்மையிலேயே இந்த நான் என்பது இப்ப நான் சொன்னேன் இல்லையா, ஒரு பானைக்குள்ள இருந்த தண்ணியை எடுத்துக்கிட்டோம். ஆக்சுவலா அந்த நீர் வந்து யாருக்கு சொந்தமானது? பானைக்கு சொந்தமானதா, அந்த குளத்திற்கு அல்லது அந்த கடலுக்கு சொந்தமானதா?
அந்த கடலுக்கு.
கடலுக்கு சொந்தமானது அல்லது குளத்துக்கு சொந்தமானது. ஆனா அந்த குளத்துக்கு சொந்தமான அந்த நீரை எது பிடித்து வைத்திருக்கிறது? பானை என்ற ஓடு. அதாவது இந்த ஆத்மா என்பது யாருக்கு சொந்தமானது அப்படின்னா பரமாத்மனுக்கு சொந்தமான ஒன்று அது. ஆனா இந்த ஒவ்வொரு தனி மனிதனுடைய இந்த ஜீவ மனமானது அத பிடிச்சு வச்சிருக்கிறது. புரியுதுங்களா? அப்போ இந்த நான் என்பது என்ன வேலையை செய்யுது? செய்யக்கூடாத ஒன்று வந்து இந்த மனமானது செஞ்சிட்டு இருக்கிறது. அப்ப இந்த மனம் என்ற ஒன்றை வந்து நாம அந்த பானையினுடைய ஓடாக இருக்கக்கூடிய அந்த மனம் என்ற ஒன்றை நாம இல்லாம செய்யணும். அதை செய்யணும் அப்படின்னா அது எப்படி சாத்தியம் அப்படின்னா, நானு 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 நினைச்சிட்டு இருக்கு இல்லையா மனம், இல்லையா? அந்த மனம் தான் நான் என்று சொல்லுது. அந்த நான் என்ற ஒன்று வந்து விளக்கவே முடியாது. எல்லாவற்றையும் நான் வந்து பகவான்கிட்ட நான் வந்து அர்ப்பணிச்சுட்டேன், என்னுடைய எல்லாம் நான் வந்து பகவான்கிட்டயே கொடுத்துட்டேன் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிற பொழுது, ஏற்கனவே நான் அந்த பதிவு கூட நான் வந்து அனுப்பிச்சிருந்தேன் ரீசெண்டா இந்த சாப்டர் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம். இந்த மனுஷன் என்ன சொல்லுதுன்னா, நான் எல்லாத்தையும் எல்லாத்தையும் நான் பகவான்கிட்ட ஒப்படை, எனக்குன்னு எதுவுமே நான் வச்சுக்கல, நான் வந்து எல்லாத்தையும் பகவான்கிட்ட அர்ப்பணம் பண்ணிட்டேன் அப்படின்னு யார் சொல்றது? நான் தான் சொல்லுது. மறுபடியும் எல்லாத்தையும் பகவான்கிட்ட கொடுத்துட்டேன்னு, நான் எல்லாத்தையும் பகவான்கிட்ட கொடுத்துட்டேன், நான் எல்லாம் பகவான்கிட்ட கொடுத்துட்டு எல்லாத்தையும் இந்த புற உலகத்தை எல்லா விஷயங்களையும் கொடுத்தாலும் இந்த நான் என்ற ஒன்று திரும்பவும் நான் தான் கொடுத்தேன், நான் தான் கொடுத்தேன்னு சொல்லுது. அந்த அளவுக்கு இந்த நான் என்ற ஒன்றை வந்து அதை பிரிக்கவே முடியாது, அதை அழிக்கவே முடியாத அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கா இருக்கு. அப்போ இதை எப்படி அழிக்கிறது அப்படின்ற அந்த ஞானத்தை, எதை, இந்த பானையை எப்படி உடைக்க முடியும்? இந்த பானையை உடைச்சாதான் அந்த பானைக்குள்ள இருக்கிற நீரானது அந்த குளத்துக்குள்ள போய் சேரும். அதாவது ஜீவாத்மாவானது பரமாத்மனோடு இரண்டரை கலக்கும். அப்போ இந்த பானையை எப்படி உடைக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது அந்த அதற்கான ஒரு ஞானத்தை கொடுப்பதுதான் இந்த தீட்சை. அதான் தீப ஞானம் ததோ ஜத்யாத் குறியாத். அது மட்டுமல்ல, இந்த பானை என்று சொல்லக்கூடிய இந்த மனம் என்று சொல்லக்கூடியது எதனால் கட்டப்பட்டு இருக்கிறது? இந்த பானை இப்ப நம்ம வந்து வெளியில பாக்குற பானை வந்து அது மண்ணு, களிமண்ணு இதெல்லாம் சேர்ந்து செய்யப்பட்ட ஒரு பொருளா இருக்கிறது. இங்க மனம் என்ற அந்த ஓடானது எதனால் செய்யப்படுகிறது? மனம் எப்படி வந்து வந்துச்சு உங்களுக்கு? இந்த மனம் ஏன் இருக்குது? எப்படி செய்யப்பட்டது? எந்த பொருளால் செய்யப்பட்டிருக்கிறது?
மனத்தாது உறுப்புகளால் செய்யப்பட்டது.
ஓகே, இப்ப மனம் ஒண்ணு இருக்குது இல்ல, இந்த மனம் இருக்கிறதுக்கு என்ன காரணம்? நம்முடைய முற்பரப்புகளுடைய வினை பயன்கள் தான். அந்த வினை பயன்கள் எல்லாம் சேர்ந்த ஒரு மூட்டை தான் அந்த மனம் என்பது. அந்த வினை பயன்கள் என்று ஒன்று இல்லைன்னா மனம் என்று ஒன்று இருக்க வேண்டிய அவசியமே இல்லையா? ஏன்னா செயல்களை செய்வதற்காகவும் செய்த செயல்களுடைய பயன்களை அனுபவிப்பதற்காகவும் தான் மனம் இந்த ரெண்டு வேலையும் செஞ்சிட்டு இருக்கு இல்லையா? அப்போ மனம் ஒன்று நீங்க இப்ப கொண்டு வந்திருக்கிறோம், இந்த பிறப்புக்குள்ள நம்ம வந்திருக்கிறோம்னா அந்த மனம் ஃபுல்லா என்ன அது நிரம்பி இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய வினை பயன்கள் தான் வந்து நிரம்பி இருக்கு. அப்போ உங்க மனதை இல்லாம பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? எதை இல்லாம பண்ணணும்? வினை பயன்களை வந்து இல்லாம போச்சுன்னா பானை உடைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். உண்மையா பொய்யுங்களா? இதுதான் நம்ம வந்து சயின்டிபிக்கா நம்ம சொல்லணும் அப்படின்னா, இந்த மனம் என்பது வினைகள், வினையினுடைய பயன்களை அனுபவிக்கிறதுக்காக தான் மறுபடியும் இந்த தேகத்தை பிடிச்சிக்கிட்டு அந்த ஆத்மாவோடு வந்துட்டு இருக்குது. அப்போ இந்த வினை பயன்கள் என்பது நம்மளுடைய பாவ புண்ணியங்கள் இரண்டும் சேர்ந்ததுதான் இல்லையா? நல்ல நற்செயல்கள், நற்செயல்களுக்கான வினையை வந்து நம்ம நல்வினையாக அனுபவிக்கிறோம். தீவினைகளுக்கான அந்த இதை வந்து நம்ம தீவினை பயன்களாக நம்ம அனுபவிக்கிறோம். சோ ஒரு தீட்சையை வாங்குகின்ற பொழுது என்ன நடக்குதுன்னு சொல்றாரு, தீப ஞானத்தை கொடுப்பது மட்டுமல்லாம குறியாத் பாபக்ஷயம் ததஹா. பாப்போ என்று சொன்னால் நம்ம மோஸ்ட்லி நம்ம வினை பயன்கள் வந்து நம்ம பாவங்களை தான் மனிதர்கள் எல்லாமே துன்பங்களை அனுபவிக்கிறாங்க. சோ நற்காரியங்கள் என்பது நிச்சயமாக நல்ல விஷயத்துக்காக செய்யப்படுது என்பது நம்ம வந்து அது ஒரு அது ஒரு நல்ல இதுக்காகவே நம்ம செய்யறோம். அது இறைவனை நம்ம சாதகர்கள் வந்து இறைவனுடைய செயலாகவே எண்ணி அதை வந்து அவரை அதை பத்தி பார்க்க போறோம். ஆனா இந்த தீய பயன்கள் இருக்கா, தீய செயல்களுக்கான வினைகள் இருக்குது இல்லையா? சோ இதை தான் நம்ம பாவன்றோம். அதாவது துன்பங்கள் தான் மனுஷனை ரொம்ப வருத்துது. இப்போ முதல்ல அந்த துன்பங்கள் எல்லாத்தையும் அதுதான் மைனஸான விஷயங்கள்.
வாழ்க்கையில நம்ம சந்தோஷமா இருக்கிறதெல்லாம் நாம் நல்வினைகள் செய்வதனுடையதுதான். சோ அது வந்து நம்ம ஒரு பாசிட்டிவான ஒரு இதுக்காக, ஆனாலும் அதுக்கு பயனை அனுபவிக்கணும்னாலும் கூட இந்த மனிதர்கள் செய்கின்ற பாவங்கள் தான் திரும்ப திரும்ப அதிகமாக செய்து கொண்டு இருக்கிறார்கள். அப்போ என்ன செய்யுதுன்னா, க்ஷயம் என்று சொன்னால் அதுல இருந்து விடுவிக்கிறதுன்னு அர்த்தம், ரிலீவ் பண்ணுதுன்னு அர்த்தம். பாப க்ஷயம். அப்போ என்ன செய்யறதுன்னா, தீப ஞானம் யதோ தத்யாத் குறியாத் பாபக்ஷயம். சோ ஒரு தீட்சையை வந்து குருவின் மூலமாக அந்த தீட்சையை பெறுகின்ற பொழுது, மந்திர உபதேசத்தை பெறுகின்ற பொழுது, அது உங்களுக்கு நான் யார் என்ற உணர்வை தெரிவிக்கிறது. நான் வந்து நான் இல்ல, அந்த பரமபுருஷன் தான். நான் வந்து இந்த பானை நீர் அல்ல, நான் இந்த குளத்தின் நீர் அல்லது கடலின் நீர் அப்படின்ற அந்த ஞானத்தை நம்ம தீட்சை மூலமா பெறுகின்றோம். பெறுகின்றோமா இல்லையா? நம்ம தீட்சை வாங்குறது என்ன சொல்லுது உங்களுக்கு? ஈஸ்வர பிரணிதானம் வந்து என்ன சொல்லுது? நான் யாரு அப்படின்றத உங்களுக்கு உணர வைக்குதுல்ல. அது நான் இல்ல, அவருதான் அப்படின்ற உணர்வை தருவது தானே அந்த ஞானத்தை கொடுக்கிறதா. அதே சமயத்துல அது என்ன செய்யுது அப்படின்னா, உங்களுடைய கடந்த கால பாப்பங்களையும் க்ஷயம் செய்கிறது. சோ அப்ப குரு வந்து கொடுக்கறது வந்து உங்களுக்கு ஞானத்தை மட்டும் கொடுக்கல, அதுல உங்களுடைய கடந்த கால பாவங்களையும் எரிக்கின்ற அந்த ஆற்றலை அங்க தருகின்றார். இதுதான் தீட்சையில வந்து நம்ம பெறுகின்றது. மந்திர உபதேசத்துல ஒரு மந்திரத்தை வந்து நம்ம உபதேசமாக குருவிடத்திலிருந்து பெறுகின்ற பொழுது அவர் ரெண்டு விஷயங்களை அங்க நமக்கு கொடுக்கிறாருன்றதை நம்ம முக்கியமா தெரிஞ்சுக்கணும். ஒன்று, நம்மளுடைய கடந்த கால பாவங்களை எல்லாம் அது அழிக்கிறது. உங்களுடைய சந்தேகங்களை இருந்தா அப்புறமா கேளுங்க. இன்னொன்னு, நான் யார் என்ற அந்த தன்னை உணர்கின்ற செல்ஃப் ரியலைசேஷன். நானே அகம் பிரம்மாஸ்மி, நான் இந்த பிரபஞ்சத்தை படைத்த அந்த பிரம்மம் தான் நான், அப்போ இது நான் அல்ல அப்படின்ற அந்த உணர்தலை நம்ம கொண்டு வர்றதுக்கு. சோ அப்ப அந்த நான் என்ற உணர்வு அவ்வளவு ஈஸியா நம்ம வந்து அழிச்சிட முடியுமானா, அங்கதான் நம்ம இந்த மந்திர சைத்தன்யாவில பார்த்தோம். ஒரு முதல்ல வந்து பார்த்தோம். முதல்ல இந்த மந்திர சைத்தன்யம் வரணும் அப்படின்னா, இந்த புற உலகத்தில் மேல இருக்கக்கூடிய இறைவனால் படைக்கப்பட்ட இந்த புற உலக உயிர்கள் மீது நாம என்ன வச்சிருக்கணுங்க? ஒரு பாசத்தை வச்சிருக்கணும், அன்பை வச்சிருக்கணும். பகவான்கிட்ட மட்டும் நான் அன்பு காட்டுறேன், பகவானே நீ என்னை வந்து எடுத்துக்கோ, என்னை மாத்திரு, என்னை வந்து உணதாக்கிடு அப்படின்னு கேட்கறது இல்ல. அதனால வந்து ஒரு மனுஷன் வந்து மந்திரம் வெளிப்படையாது. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிறதெல்லாம் பிரம்மம்தான் அப்படின்னு எண்ணி எங்கெல்லாம் அங்க வந்து உதவி தேவைப்படுதோ, என்ன விதமான உதவிகள், நான்கு விதமான சேவைகள்ல எதெல்லாம் அங்க தேவை இருக்குதோ, உங்களிடத்துல அதுல வந்து எவ்வளவு இருக்குதோ, அது எவ்வளவு சேவையாக செய்ய முடியுமோ அந்த வந்து கொஞ்சம் கூட குறையாம அதை செஞ்சிடணும். இது ஒண்ணு. கடைசியா வந்து என் பாயிண்ட்ல சொல்லியிருப்பாரு. இன்னொன்னு என்ன, மூணு விஷயம் சொன்னார் இல்லையா?
சிரவன், மனன், மூன்றாவது நிதித்தியாசனா. சிரவண, மனனா, நிதித்தியாசனா. சோ இது மூன்றும் வந்து நம்ம செய்யணுன்றத நம்ம பார்த்துட்டோம். சிரவணனான்றது என்னது? நம்ம இறைவனுடைய இறைவனை பற்றி காதால் கேட்பது, இன்னொன்னு இறைவனை பற்றி நாம பேசுவது இல்லையா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சோ இறைவனுடைய இதை வந்து நம்ம எப்பயுமே கேட்டுக்கிட்டு இருக்கணும். இறைவனை பற்றி நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கணும். கண்ட விஷயங்களை கேட்கறது இல்லை, எதை எதையோ போட்டு கேட்டுட்டு இருக்கிறது இல்லை. சோ இறைவனை பற்றிய விஷயங்கள் எல்லாம், இறைவன் யாரு? ஆன்மீக சாதகர்களுக்கு தெரியும் இறைவன் யாருன்னு இல்லையா? ஆன்மீக சாதகர் அல்லாதவர்களுக்கு இறைவன் யாரு? கல்லு மண்ணு. கரெக்டா? ஆன்மீக சாதகர்கள் அல்லாதவர்களுக்கு இந்த ஜட பொருள்கள் தான் அவங்க இறைவனா வச்சிருக்காங்க. ஒண்ணு பேப்பர்ல வச்சிருப்பாங்க, இல்லைன்னா கல்லால் ஆகிய மண்ணால் ஆகிய உலோகத்தால் ஆன ஒன்றை வந்து அங்க கடவுள்னு நினைச்சிருப்பாங்க இல்லையா? ஆனா ஒரு ஆன்மீக சாதகனுக்கு கடவுள் யாரு அப்படின்றத அவர் எங்கேயோ இருக்கிறாரா? இல்ல, இந்த தேகத்துக்குள்ள இருக்கிறது, மண்ணு பானைக்குள்ள இருக்கிறது அவர் தான். ஆனா இந்த மண்ணு பானை வந்து அதை புடிச்சுக்கிட்டு விட மாட்டேங்குது. சோ எல்லா ஜீவன்களுக்குள்ள இருக்கிறதும் அவருடைய அந்த நீர்த்துளிகள் தான். கடலில் ஒரு ஒரு நீர்த்துளிகள் தான். அவர் தான் அங்க இருக்கிறாரு அப்படின்னு எப்ப ஒரு மனுஷன் உணர்றானோ அப்ப வந்து அதுல இருந்து அவன் விடுதலை பெறுவான். அது வந்து ஒரு நாள் இல்ல. அதுக்குதான் அந்த மந்த்ரா ஹாத்துன்னு சொல்றோம் இல்லையா? மந்திரஹாத்துன்னா மந்திரத்தால் அடிப்பது. மந்திரகாத்துனா மந்திரத்தால அடிப்பது. திரும்ப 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 சொல்லும் போது ஒரு அடி எல்லாம் பானை உடையாது. அந்த பானை இது மண்ணால செஞ்ச பானை அல்ல. அது அது எத்தனை கோடி முறைகள் அடிக்கணும் இல்லையா? ஆனா அந்த மந்திர சைத்தன்யம் இல்லாம நீங்க அடிச்சீங்கன்னா அது வந்து பலம் இல்லாத சுத்தி, அது மண், அது வந்து மர சுத்தி அது. ஆனா அதை அடிக்கிறது இரும்பு சுத்தி கூட பத்தாது, அதுக்கு இன்னும் பயங்கரமான ஆற்றல் வாய்ந்த சுத்தி வேணும் உங்களுக்கு. அதுதான் பாபா சொல்லியிருப்பார் இல்லையா, சைத்தன்ய ரஹித மந்திரா. அந்த மந்திரத்தினுடைய பொருள் என்னன்னு தெரியாம, நான் தான் பிரம்மன்ற அந்த உணர்வே இல்லாம கிளிப்புள்ளிக்கு சொல்லி கொடுத்த மாதிரி நீ அதுக்கு சொன்ன நான் பிரம்மா நான் பிரம்மான்னு அதுக்கு சொல்லிக்கிட்டு இருந்ததுன்னா அது மோட்சம் கிடைக்குமாண்ணா? ஏன்னா அதுக்கு என்னன்னே தெரியாது. ஏதோ ஒரு ஓசை, அந்த ஓசையை உச்சரிக்குது, அவ்வளவுதான். அப்போ மந்திர சைத்தன்ய சைத்தன்ய ரஹித மந்த்ரா எப்படி வர்ணஸ்து கேவலம், அது வந்து ஒன்லி மியர் லெட்டர்ஸ் தான்.
அது எந்த பயனையுமே தராது. அப்ப அந்த உணர்வு என்னன்னு தெரிஞ்சு பலம் நெய்வ பிரயச்சந்தி, அதுல இருந்து எந்த பயனையும் நீ பெறவே முடியாது. எப்படி? லக்ஷா கோட்டி ஜபே ரபே, லட்சம் முறை அல்ல கோடி முறை நீங்கள் அதை உச்சரிச்சாலும் அதனால எந்த பயனையும் பெற முடியாது என்பதுதான் தந்திர சாஸ்திரத்துல பாபா வந்து அதை கோட் பண்ணியிருப்பார். ஆகவே இந்த தீட்சை வாங்குகின்ற பொழுது இந்த மந்திரமானது ஒரு சாதகன், ஒரு மனிதன் இறை நிலையை இறைவனோடு இரண்டர கலப்பதற்கான, ஒரு ஒரு மனிதனும் தன்னுடைய முடிவு நிலையாகிய இறைவனோடு இரண்டர கலக்கின்ற நிலை, பிறப்பற்ற நிலையை பெறுவதற்காகத்தான் இதுதான் நம்மளுடைய கோல். அதை இந்த பிறப்புலயே நம்ம அடைக்கணும், மறுபடியும் இன்னொரு பிறப்புக்கு நம்ம போயிடவே கூடாதுன்னு அவன் எச்சரிக்கையோட இருந்து அது எவ்வளவு கவனமாகவும் எவ்வளவு பயபக்தியோடையும் அதை அவன் செய்ய முடியுமோ அப்படி செய்கின்ற பொழுது அவன் இதுல இருந்து பாபக்ஷயத்திலிருந்து அவன் அந்த பாபக்ஷயம் கிடைக்கிறது. அதுக்கப்புறம் அவன் லிபரேஷனை பெற முடியும்.